புதுக்கோட்டை வடக்குராஜ வீதி திமுக அலுவலகம் அருகே மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் முத்துக்கருப்பன் ஏற்பாட்டில் திறக்கப்பட்ட கோடைகால தண்ணீர் பந்தலில் தினம்தோறும் 100க்கு மேற்பட்ட சிறுவர்கள், பொதுமக்கள் என பலரும் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக்கொள்ள நீர், மோர், சர்பத் உள்ளிட்டவைகளை அருந்தி தாகத்தை தணித்து கொண்டு செல்கின்றனர். தமிழ்நாடு முழுவதும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கோடைகால தண்ணீர் பந்தல் திறக்க வேண்டும் என அறிவித்தலுக்கிணங்க புதுக்கோட்டை மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் மு.க. முத்துக்கருப்பன் ஏற்பாட்டில் புதுக்கோட்டை வடக்குராஜ வீதியில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகம் அருகே கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்த தண்ணீர் பந்தலில் தினம்தோறும் நீர், மோர், சர்பத் உள்ளிட்டவைகள் வழங்கப்படுவதால் பொதுமக்கள் மற்றும் வாகனத்தில் செல்பவர்கள் காலை 12 மணி முதல் 2 மணி வரை கோடைகால தண்ணீர் பந்தலில் வழங்கப்படும் நீர், மோர், சர்பத் உள்ளிட்டவைகளை வாங்கி அருந்தி தங்களுடைய தாகத்தை தீர்த்து கொண்டு செல்கின்றனர்.